அனைவருக்கும் வணக்கம். Soundharya ஃபேன்ஸ் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். லைவில் வந்து Soundharya அவர்களுமே வந்து எல்லோரும் வந்து ஒரு இந்த படத்தை பார்க்க எல்லாம் டான்ஸ் ஆகிட்டு இருக்கும்போது இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. இதை நம்ம கூடுதலாக ஒரு செய்தியை வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக இந்த காணொலியை நான் வந்து போடுறேன். அதாவது என்ன அப்படின்னா, அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லி அவ்வை பாட்டி வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து சொல்லியிருப்பாங்க. அறம் செய்ய விரும்புக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி தெரியும். அதாவது நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு உதவி அப்படின்னா நம்ம டக்குன்னு போய் செய்யணும், எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம அறம் செய்ய விரும்பு. ஒருத்தவங்க பசியில் வர்றாங்க அப்படின்னா டக்குன்னு வந்து சாப்பாடு போடு. அதே மாதிரி நடத்தை அப்படிங்கிறது ஒரு நேர்மையான நடத்தையாக இருக்கணும். ஒருத்தன் வந்து வாழ்கிறா அப்படின்னா அவன் வந்து ஒரு அறத்தோடு பின்பற்றணும், பிற மனுஷங்களுக்கு வந்து துன்பம் இழைக்காமல் அப்படி ஒரு அறத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பேசுகிறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே வந்து அறம் அறம்னு பேசிக்கிட்டு அறத்துக்கே கெட்ட பேரை வெளில வச்சுக்கிட்டு ஒருத்தன் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கான் பாருங்கள், அவனை தான் குறிப்பிட்டு நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு பேச்சாளர் அப்படிங்கிற பேரில் நான் வந்து அறத்தை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனால் துளி கூட அறம் இல்லாமல் கெட்ட கெட்ட வார்த்தைகளாக பெண்களை பற்றி பேசி, சில சமயங்களில் தாயை பற்றி கூட கொச்சையாக வார்த்தை பேசி அப்படியே அடித்து இது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி பேசி இந்த மாதிரி பட்டவன் தான் அந்த வீட்டுக்குள்ளே வந்து இருக்கிறான். அவனையும் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, நான் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி பெருசாக ஒரு பின்பத்தை கொடுத்துக்கிட்டு நான் மட்டும்தான் இந்த டைட்டிலுக்கு வந்து உழைச்சேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதனால் அதை யாரும் நம்பாதீங்க. இந்த பொங்கல் திருநாளில் நம்மெல்லாம் வந்து உண்மையான அறத்தை என்ன பண்ணுவோம், ஃபாலோ பண்ணுவோம். அவ்வை பாட்டி சொன்னால் 2000 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வை பாட்டி சொன்னால் அந்த அறத்தை ஃபாலோ பண்ணுவோம். அவங்க 2000 வருஷம் சொன்னால் கூட நம்மளுக்கு கழித்து 2000 வருஷம் கழிச்சு வந்தால் கூட அவங்களுக்கும் அதே அறத்தை தான், அதே அவ்வை பாட்டி சொன்ன அறத்தை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண சொல்லுவோம். ஆனால் அந்த அறத்தை ஃபாலோ பண்ணுறது Soundharya மாதிரி இருக்க அந்த அறத்தை ஃபாலோ பண்ணோம். எந்த இடத்துலையும் நம்ம வந்து உண்மையாக இருக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அறத்தை வந்து ஃபாலோ பண்ணும். இவனை மாதிரி ஒரு போலியாக வாய் வார்த்தைக்காக நான் வந்து அறம் பேசுவேன், அறம் அறம்னு பேசிக்கொண்டு கெட்ட வார்த்தையும் கூட பேசிக்கிட்டு இருக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து உறுதிமொழி எடுத்துக்குவோம் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா நீங்களும் வந்து அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.